அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நலமா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இங்கே குளிரும் சினோவும் ஓவராக இருக்குது. இன்றைக்கு மகளுக்கு கொன்ட்ரோல் ஹாஸ்பிட்டல் போய் கொண்டிருக்கிறோம். நானும் சுடர்குட்டியும் தான் போகிறோம். சினோக்குள்ளே கூட நடக்கலாம். Snow கரையை வலிக்கிட்டுண்டா அவ்வளோதான் வழுக்கும். பார்த்து கவனமாக போகணும். எல்லோருமே இந்த Snow என்று சொன்னால் கவனமாக வாகனங்கள் ஓட்டுங்கோ, கவனமாக வெளியே போய் வாங்கோ. இப்போ பாருங்க ரோட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி இந்த ரோட்டு உப்படிப்பினம். அந்த திரம் போகிறது, பஸ் போகிறது, நடக்கிற பாதைகளுக்கு உப்பு அடிச்சிருப்பினம். அதால் கொஞ்சம் கரையும். இங்கே பாருங்க நிறையவே இருக்குது. அங்கே பாருங்க நடுவில் தண்டவாளத்துக்கு உப்பு அடிச்சிருக்கிறோம். சைட்டால எல்லாம் ஃபுல்லாக Snow தான்.
சுடக்குட்டியை பாருங்க, இன்னைக்கு சத்தம் போடாமல் இருக்கிறா. இல்லாட்டிக்கு இறங்கி நடத்தி கூட்டி கொண்டு போக சொல்லி அழுவா. ஆளையெல்லாம் மூடி கட்டிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து இறங்கிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் நிற்கிறோம். நேர தெரிகிறதான் அந்த ஏரி. நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இந்த வீடியோ முதல்ல எடுத்து போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ பின் பண்ணுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோ ஒரு அழகான இடம். வெயில் காலத்தில் அப்படி இருக்கும் பார்க்க. குளிருக்கு பக்கத்துலையும் போக முடியாது, அப்படி குளிர் அடிக்கும். இது பாருங்க, இது கவர்மெண்ட் ஒரு பில்டிங் உண்டு. என்னமோ அந்த சரியா இந்த பில்டிங் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலந்துரையாடல்கள் எல்லா மற்ற நாடுகள்லேருந்து வர தலைவர்கள் அவைகளோட கலந்துரையாடல் இங்கே தான் நடக்கிறது நான் சொல்லியிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வாரோம். மழையும் துமிக்குது. போகிறதுக்குள்ளே பெரிய மழை வருதோ தெரியலை. இதுதான் அவ காட்டுற ஹாஸ்பிட்டல்.
சுடக்குட்டி நிற்கிறீங்களா? இதால் தான் வண்டியில் ஏற்ற வேணும் மேலே. சுடக்குட்டி இந்த ஹிண்டர் வாகனம் இதால் தான் ஏற்றணும். அவள் இறக்கி விட்டுட்டு தான் நான் இதால் ஹிண்டர் வாகனம் ஏற்ற போகிறேன். சுடா இந்த அழகைய பாருங்க எல்லாருமே. சுடரம்மா அந்த அழகைய கண்ணாடியில் பாருங்க.
ஹாஸ்பிட்டல் வாசலுக்கு போனதுலேருந்து வெளியே வரும் வரைக்கும் சுடர்குட்டி ஒரே அழுகு தான். அங்கே பாருங்க மலைப்பகுதியெல்லாம் அப்படி Snow கொட்டி இருக்குன்னு சொல்லி பார்க்க அழகாக தான் இருக்குது தூரம் நின்று பார்க்கும்போதே.
இதில் கொஞ்சம் கடைகள் இருக்குது. இதுவும் அந்த ஏரி சைட் தான். இப்போ நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். போகிற வழியில் இடங்களை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு நல்ல ஒரு ஸ்கூல் ஒன்று வரும். நல்ல அழகான ஒரு பெரிய ஸ்கூல் உண்டு, ஹண்டோனி ஸ்கூல். வெளியே நின்று பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். அதை பார்க்கும்போது ஸ்கூல் ஞாபகங்கள்லாம் வரும். இதில் ஒரு குட்டி கடை ஒன்று வருது பாருங்க, பட்டி கடை மாதிரி. கஸ்தானியா அதில் விற்கிறவ. வெயில் காலத்தில் நடந்து வரும்போது வாங்குறது. இதில் கச்சானம் விற்பினோம். அதில் இதெல்லாம் தாண்டி போகிறது தான் நாங்கள் அங்கால சைடில் ஸ்கூல் வரும். ஹாஸ்பிட்டலும் விட தான் இருக்குது. யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறது பெரிய ஹாஸ்பிட்டல். சூரிக்கில் இங்கே பெரிய ஹாஸ்பிட்டல் அதுதான். வந்த ஸ்டார்ட்ல எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு ஹாஸ்பிட்டல் எல்லாம். இப்போ ஃபேமிலி டாக்டர்கிட்ட மட்டும் போகிறது. பக்கத்தில் நிறைய தூரம்ல, கொஞ்சம் தூரம் தான் எங்களோட வீடு இருக்குது. இதெல்லாம் ஸ்கூல் வளாகம் தான் பாருங்க. ரோட்டோடய இருக்குது ஸ்கூல். தான் நல்லா அழகா இருக்கு பார்க்க. பில்டிங்கை பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது. உள்ள போய் பார்க்கணுமெண்டா ஆசை தான். பாருங்க, பெரிய ஸ்கூல், ஹண்டோன் ஸ்கூல் பெருசு. இந்த இதெல்லாம் அதே பில்டிங் தான், ஸ்கூல்கிட்ட தான். இதுக்கு அடுத்தது தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு முன்னுக்கு எதிர்பக்கம். பாருங்க, அந்த பில்டிங்கெல்லாம் ஸ்கூல் பில்டிங் தான். இந்த இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கான்னு, பழைய கால பில்டிங் மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு பார்க்க. அப்படி கட்டிக்கிறாங்க. இதுல பாருங்க Snow. நல்ல வெயில் காலத்துல பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். பச்சை பசலன்னு இருக்கும். இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து கொண்டிருக்கிறோம், வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். பார்த்துக்கோங்க, மழையும் இடையில தும்மிச்சிச்சு. பிறகு இப்போ ஓகே, மழை விட்டுட்டுது. வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம். நல்ல குளிர் தான் அடிக்குது. எல்லா நாட்டிலையுமே இப்போ குளிர் தானாம். அதிகம் குளிர், பனிப்பொழிவு அதிகமாக தான் இருக்கு எல்லா நாட்டிலையுமே. இலங்கையிலையும் சரியான குளிர் தானா அம்மா கதைக்கும் போது சொன்னா.
உங்களுடைய பாதையை பாருங்க. இந்த இடங்கள்ல தான் சரியான கவனமாக போகணும். இந்த வழுக்கும் குளிருக்கேற்ற மாதிரி உடுப்புகளை போட்டுக்கொள்ளணும். ஏனெண்டா இப்போ தெரியாது, பிறகு காலங்கள் வயசு போன காலத்தில் தான் குளிருக்கு ஏற்ற மாதிரி உடுப்பு போடாட்டி அது இந்த தாக்கங்கள் தெரியும், எலும்புகள் எல்லாம் பாதிக்கும். நாங்கள் போடுற ஷூவும் அதுக்கேற்ற மாதிரி Snow ஷூ தான் போட்டுக்கொள்ளணும் Snow டைமில். இல்லாட்டிக்கு இங்கே ஒரு அக்கா தெரிஞ்ச அக்காவே வழுக்கி ஸ்னோக்குள்ளே ஒரு தடவை விழுந்து ரொம்ப நாள் மருத்துவம் எடுத்தவா. எங்களோட வீட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். இங்கே வேறுங்க குப்பை போடுற டஸ்ட்பினுக்கு மேலெல்லாம் Snow ஓட்டி இருக்குது. இப்போ மழை தூடுறபடியாக கொஞ்சம் கரைஞ்சிட்டுது. அப்படி இருந்தும் இங்கே வேறுங்க இதில் எப்படி இருக்குன்னு சொல்லி யாரோ எறிகிறதுக்கு பெட்டு வச்சிருக்கணும். பார்த்துக்கொள்ளுங்க, Snow பெட். இந்த பார்க்க அழகாக தான் இருக்குது Snow பெட். இதில் படுத்தா அப்படி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இடம் கரைஞ்சிட்டுது, கொஞ்சம் கொஞ்சம் இடத்த இருக்குது. அப்படி எங்களை ஒரு ஆள் இருக்கிற அவரையும் பார்த்துக்கொள்ளுங்க. மூடி கட்டிட்டு வந்தோம். சுடக்குட்டி சுடக்குட்டி அம்மா வணக்கம்.
இதில் ரெண்டு த்ரம் நிற்கிது, என்னாச்சுன்னு தெரியலை. நார்மலாக இதில் வந்து நிற்கிறது நின்றுட்டு அதுதான் த்ரம் ஸ்டேஷன் இந்தியாவில் சைட்டில் இருக்குது, அதுக்குள்ளே தான் போகும். 12 மணி ஆகினா கடும் சத்தம், ஜன்னல் பூட்டா விட்டா எல்லாமே போய் நிற்கிற இடம் தானே, அதில் சத்தமாக இருக்கும். மரங்கள் எல்லாம் பாருங்க, Snow கொட்டி கீழே கொட்டி கொட்டிருக்கும். மரத்தில் இருக்கிற Snow எல்லாம் கீழே கொட்டுது. நேராக இருக்கிறது பார்க். பார்க்கில் குளம் ஒன்று இருக்குது. ஒரு நாளைக்கு போய் வீடியோ எடுக்கணும். அந்த குளம் ஃபுல்லாகவே மூடி இருக்கும், தண்ணியும் தெரியாது. அந்த குளத்துக்கு மேலால நடக்கலாம். நாங்கள் கொஞ்சம் Snow கொட்டினா 2-3 நாளால் போய் பார்த்தா கரைஞ்சி அப்படியோ இறுகின மாதிரி கல் மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். அதுக்கு மேலால எல்லாம் நடக்கலாம். பார்ப்போம், ஒரு நாளைக்கு அடுத்த டைம் இருந்தால் போய் எடுப்போம். இந்த கூரையை பாருங்க, இந்த ஸ்னோவுக்காக தான் கூரை எப்படி நல்லா சரிவாக செய்திருப்பாங்க, கொட்டுறதுக்காகவும் கரையிறதுக்காகவும் ஈஸியாக. எத்திரம் போகுது, ரிவேஸில் போகுது. இங்கால முன்னால் தான் இருந்து ஓடினோம், பின்னுக்கு ரிவேஸில் போகுது. கரண்டில் தான் போகுது பாருங்க மேலே. அதான் ஸ்டேஷன் உள்ளுக்கு அதுக்குள்ளே போகுது. மட்டதும் போக போகுது.
நல்லா இருக்குது. இந்த Snow டைமில் அந்த திரமும் போகிறத பார்க்க அழகாக இருக்குது. நேரம் ஒரு கிறிஸ்மஸ் மரம் வச்சு இன்னும் எடுக்கல. அது அண்டு லைட் எல்லாம் கலட்டினவன் நான் நினைச்சேன் மரமும் எடுக்க போயினமாட்டேன், இன்னும் எடுக்கல. அப்படியே இருக்குது பார்க்க. நடக்கிற இந்த இதுகள் போகிற பாதைகளில் மட்டும்தான் Snow உப்படித்து கரைஞ்சிருக்கு. மற்ற இடமெல்லாம் ஸ்னோவாக தான் இருக்குது. இது முதல்ல எடுத்த வீடியோ சனிக்கிழமை, அதையும் சேர்த்து ஆட் பண்ணுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அப்பா மகளும் அங்கே போயினும் பார்ப்போம், ஸ்னோவுக்குள்ளே போயினும். இவாக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாரா சுடர்குட்டி. காடு போல் இருந்த இடம் எப்படி இருக்குது பாருங்க. இதுவும் அழகாக தான் இருக்குது. வெயில் டைம்லையும் அழகாக இருக்குது, குளிர் டைம்லையும் அழகாக இருக்குது பார்க்க.
சுடக்குட்டி. சுடக்குட்டி ஹாய். சுடக்குட்டி வணக்கம். வணக்கம்.
திரம்முக்கு வெயிட் பண்ணுறோம். லிடிலுக்கு போகிறோம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.